அதிரடியாக வெளியாகி இருக்கிறது இரண்டு மாநில தேர்தல் முடிவுகள். இந்தியா கூட்டணி கூட்டணியாக நின்ற ஒரு மாநிலத்தில் பெருவாரியான வெற்றியை பெற்றிருக்கிறது. ரொம்ப குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் மக்கள் முன்னூத்தி எழுபது ஆர்டிகிளை நீக்கியதற்காக பாஜகவை புறக்கணித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. மற்றும் ஒரு பக்கம் மூன்றாவது முறையாக ஒரு மாநிலத்தில் ஆட்சியை பிடித்திருக்கிறது பாஜக. அந்த மாநிலத்தில் ஹரியானாவில் இது முதல் முறை ஒரு கட்சி மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிப்பது ஹேட்ரிக் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்கிறது. எங்கெங்கெல்லாம் தவறு செய்தது காங்கிரஸ், குறிப்பாக கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு காங்கிரஸ் கட்சியை தொடர்ந்து வெற்றி பாதை பக்கமே நகர்த்த முடியாமல் தோற்று கொண்டிருக்கிறார்களா? அது கமல்நாத்ல தொடங்கி பூபிந்தர் ஹூடா வரை என்கிற கேள்வி இருக்கிறது. காங்கிரஸ் செய்ய வேண்டிய கோர்ஸ் கரெக்ஷன் என்ன? இந்த தோல்வியிலிருந்தும் வெற்றியிலிருந்தும் காங்கிரசுக்கு என்ன படிப்பினைகள் இருக்கிறது? குறிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மற்றும் டெல்லி தேர்தல்களுக்குள் அந்த கோர்ஸ் கரெக்ஷனை செய்தால் பாஜகவுக்கு மற்றும் ஒரு சவாலை கொடுக்குமா காங்கிரஸ் என்கிற விஷயங்கள் இந்த எலெக்ஷன் சொல்லக்கூடிய செய்திகளை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஜம்மு காஷ்மீர், ஹரியானா இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு போலரைஸ்டு ஸ்டேட்டாக சமூகமே இருக்கூறாக பெரிய அளவுக்கு பிளந்திருக்கக்கூடிய மாநிலங்களாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரில் அது வந்து கம்யூனலாக போலரைஸ் ஆகிருக்கக்கூடிய ஒரு சூழலும், ஹரியானாவை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவுக்கு கேஸ்ட் ரீதியிலாக போலரைஸ் ஆகி இருக்கக்கூடிய ஒரு சூழலையும் தான் நம்ம பார்க்குறோம். நீங்கள் ஜம்மு காஷ்மீரில் இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ், பிஜேபி இது ரெண்டையும் எடுத்துக்கலாம். ஒமர் அப்துல்லா தான் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஒமர் அப்துல்லா இரண்டாவது முறையாக முதலமைச்சராகிறார். அவருடைய தகப்பனாரும் இன்றைக்கு எம்எல்ஏவாக ஜெயித்திருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு வயதை கடந்த ஃபரூக் அப்துல்லா ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவர் சொல்லியிருக்காரு, என்னுடைய மகன் தான் சீஃப் மினிஸ்டராக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டார். பட் ஸ்டில் இதில் நம்ம எந்த அளவுக்கு அந்த சமூகம் இருக்கூறாக அல்லது போலரைஸ் ஆயிருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னா பாஜகவில் இருபத்தி ஏழு பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த இருபத்தி ஏழு பேரில் ஒருவர் கூட இஸ்லாமிய கேண்டிடேட் கிடையாது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஜம்மு ரீஜியனில் தான் பாஜக தன்னுடைய பேஸ்டியனாக வைத்து வெற்றி பெற்றிருக்கிறது. காங்கிரஸ் அங்கே ஆறு ஏழு சீட் வரைக்கும் ஜெயிச்சிருக்கிறாங்க. கூட்டணியாக தான் ஜெயிச்சிருக்காங்க. காங்கிரஸில் ஒரு ஹிந்து கேண்டிடேட் கூட வெற்றி பெற முடியவில்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அப்போ இதுக்கப்புறம் சாஃப்ட் இந்துத்துவாவை இவங்க எடுக்கணுமா? இப்போ கேபினட்டே ஒருவேளை கூட்டணி சர்க்காராக கேபினட்டே அமைச்சாலும் கூட எல்லாரும் இஸ்லாமியர்களாக இருந்தால் அந்த இடத்துல அது பிரதிநிதித்துவம் என்னவாகுங்கிற இடத்துல ஜம்மு காஷ்மீர் நேஷனலிஸ்ட் கான்ஃபரன்ஸ் பார்ட்டியில் ரெண்டு ஹிந்து எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். மேபி அவங்களில் ஒருத்தருக்கான இதை உறுதி பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா நீங்கள் வெற்றி பெற்றவர்களில் பெரும்பான்மை அப்படின்னும் போது அதுக்குள்ள மைனாரிட்டிக்கான பிரதிநிதித்துவத்தை என்ஷூர் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இப்போ ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் தோல்வியடைந்த மாநில கட்சியில் தோல்வியடைந்த மெஹபூபா முஃப்தி வெற்றி பெற்ற கட்சிக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு சொல்கிறார், இந்த மாநிலத்தினுடைய உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுப்போம், எங்களுக்கான ஸ்டேட்டுட்டை நீங்கள் திரும்ப கொடுக்கணும், மீண்டும் ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத அவர் வலியுறுத்துகிறார். உமர் அப்துல்லாவும் ஃபரூக் அப்துல்லாவும் நாங்கள் அதற்காக போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஒரு விஷயம் இதில் சிபிஎம் சிபிஎம்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகமது யூசுப் தாரிகாமி அப்படின்னு சொல்லக்கூடிய எம்எல்ஏ கூட்டணி கட்சிக்குள்ளே இந்தியா கூட்டணிக்குள்ளே தான் அவர் நின்னார். தொடர்ந்து ஐந்தாவது முறையாக தன்னுடைய தொகுதியில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ ஒரு சிபிஎம் ஆகட்டும், அதே போல் இந்த பக்கம் காங்கிரஸ் ஆகட்டும், இவர்கள் எல்லாரையும் தாங்கி அரவணைத்து போன நம்முடைய ஜம்மு காஷ்மீர் நேஷனலிஸ்ட் கான்ஃபரன்ஸ் பார்ட்டி ஆகட்டும், இப்போ அது இந்தியா கூட்டணியாக அங்கே நிற்கும் பொழுது அவர்களுடைய அந்த அந்த கிரவுண்டில் அவங்க எடுத்த ஹோல்டுங்கிறது இருக்கு இல்லையா, அது பெரிய அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு புஷ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டி இருக்கிறது. பாஜக அங்கே கீழே டவுன் தள்ளப்பட்டதுக்கு காரணம் ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்கத்தில் தொடங்கி ஸ்டேட்ஹுட்டை இன்னும் கொடுக்காமல் இருப்பது, அதே போல் கவர்னருக்கு லெப்டினன்ட் கவர்னரை வச்சுக்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு ஆடக்கூடியது அப்படிங்கிறதும் கடந்த ஐந்து ஆண்டுகளாக அங்கே கவர்மெண்ட்டே இல்லாமல் இவங்க நினச்ச மாதிரிலாம் அந்த ஸ்டேட்டில் செய்ததையினுடைய நீட்சியாகத்தான் இவங்க ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க, நம்ம ஓட்டு போட்டே தேர்ந்தெடுத்துடலாம்னு இவ்வளோ பெரிய ஓட்டர் டேர்ன் அவுட் வந்திருப்பது அப்படிங்கிறதையும் நம்ம கவனமாக பார்க்கணும். ஸோ இதிலிருந்து கற்றுக்க வேண்டியது, நீங்கள் சேர்ந்து நின்று அந்த ஸ்டேட்டில் யார் பலசாலியோ, ஜம்மு காஷ்மீரில் ஒமர் அப்துல்லா தான் பலசாலி, ஃபரூக் அப்துல்லாவினுடைய கட்சி தான் பலசாலி, அவங்க கொடுக்குற சீட்டை வாங்கிக்கிட்டு அகாமடேட் ஆகி நீங்கள் சபார்டினேட்டாக இருப்பதை காங்கிரஸ் செய்தது, அந்த மாநிலத்தில் வெற்றி பெற்றது. இதை அப்படியே மகாராஷ்டிராவுக்கு கொண்டு வந்து பொருத்தி Uddhav Thackeray, Sharad Pawar அந்த ஈக்குவேஷனில் தான் காங்கிரஸும் வரணும். காங்கிரஸ் அஃப்கோர்ஸ் ஒரு காலத்தில் ஆட்சி செய்தவர்கள் தான், நம்ம அதை இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் அந்த காங்கிரஸுக்கு நீங்கள் மகாராஷ்டிராவில் சபார்டினேட் என்பதை விட ஒரு ஃபேஸாகவே மாநில கட்சியில் அதனுடைய முகமாக இருக்கிறவரை மாற்றுவதில் ஒரு விஷயம் இல்லைன்னு நான் சொல்ல வரேன். நீங்கள் காங்கிரஸில் ஒருவேளை நீங்கள் யாரை வேணாலும் நினச்ச நேரத்துக்கு மாற்றிக்கலாம், ஆனால் ஒரு உத்தவ் தாக்கரேவை மராத்தி ப்ரைடாகவும் அல்லது மகாராஷ்டிராவினுடைய ஃபேஸாகவும் மாற்றுவது என்பது களத்தில் ஈடுபடும். கடந்த காலத்தில் அவங்க அப்பா பால் தாக்கரே அதை செய்யலையா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அஃப்கோர்ஸ் அவர் நேரடியாக தேர்தலில் போட்டிட்டாராங்கிறதெல்லாம் வேற கொஷின். ஆனால் அவர்களால் அந்த ஓட் பேங்க், அந்த கோர் ஓட் பேங்க் உருவாக்க முடிந்தது. நீங்கள் சிவசேனாவை விட மராத்தி ப்ரைடை யாரும் பேச முடியாது. அப்போ நீங்கள் சேர்ந்து நிற்க முடிஞ்சால் உங்களால் என்ன செய்ய முடியும் என்பதற்கு ஜம்மு காஷ்மீர் ஒரு உதாரணம். Uddhav Thackeray இந்த நேரத்தில் இந்த ரிசல்ட்ஸ் வந்துட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை சொல்கிறாரு, கன்சென்சஸ் ரொம்ப முக்கியம் கூட்டணிக்குள்ள, இவரை முதலமைச்சர் வேட்பாளர் என்று மற்ற ரெண்டு கட்சிகளும் யாரை தேர்ந்தெடுத்தாலும் அவர்களுக்கு சிவசேனா ஆதரவளிக்கும், அதாவது நான் ஆதரிப்பேன் அப்படிங்கிற இடத்துக்கு அவர் வராரு. ஏன்னா முன்கூட்டியே முதலமைச்சர் வேட்பாளரை சொல்லிவிடுவது ஒருவேளை நல்லதோ அப்படிங்கிற இடத்துக்கு நகர்றாங்க. கிட்டத்தட்ட ஜம்மு காஷ்மீரில் இவங்க ஜெயிச்சாங்கன்னா ஒமர் அப்துல்லாங்கிறது முடிவு செய்யப்பட்டது தான், அங்கே நயப் சிங் சைனி ஹரியானால என்று சொல்லிவிட்டு தான் தேர்தலை சந்தித்தார்கள் இந்த ரெண்டு இதுலேயுமே. அப்போ அப்படி ஒரு சிஎம் ஃபேஸை அறிவிக்கிறது என்பது ஒரு கூடுதல் எட்ஜாக கூட இருக்கலாம் அப்படின்னு உத்தவ் கருதலாம். ஸோ இதை அப்படியே இங்கே காங்கிரஸ் அப்ளை பண்ணுதா என்கிற ஒரு கேள்வியை பார்க்கணும். ஸோ ஹரியானாவினுடைய தோல்வியை நோக்கி வந்தோம் அப்படின்னா காங்கிரஸ் பல இடங்களில் தவறு செய்திருக்கிறது. அது பாஜக ஏன் ரொம்ப கேல்குலேட்டிவாக செஞ்சது அப்படின்னு பார்க்கும்போது கேஸ்ட் ஈக்குவேஷனை பார்த்து கரெக்டாக ஆட்களை உள்ளே இறக்கி கேண்டிடேட் செலெக்ஷனை அவங்க பண்ணது.
ஏன்னா நீங்கள் ஜாட் வர்சஸ் நான் ஜாட் அப்படிங்கிற அந்த பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது அங்கே பன்னெடுங்காலமாகவே இருந்து வருகிறது. இதில் எங்கே ஒரு விஷயம் அப்படின்னா, பிஜேபி வந்து ஒரு பாயிண்ட் ப்ராப்பராக பண்ணியிருக்கு. தலித்துகளுடைய வாக்குகள் மிக பெருவாரியாக, குறிப்பாக குமாரி சேல்ஜா அவர்கள் தலித்துகளுடைய முகமாக இருந்து அவங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம், அவங்க அவங்க ஒருவேளை ஜெயிச்சா சிஎம் ரேஸில் கூட இருக்கிறாங்க என்கிற அந்த ஒரு விஷயம் ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு கன்சால்டேட் பண்ணி தலித்ஸ் வாக்குகளை, தலித்துகளுடைய வாக்குகளை காங்கிரஸ் கட்சிக்கு இந்தியா கூட்டணி நகர்த்தியது. இதுக்கு கவுண்டர் கன்சால்டேஷனாக ஓபிசி ஸ்கூலில் ஒரு வேலையை நடத்தி அதை பாஜக அறுவடை செய்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போல் ஜாட் நான் ஜாட் கன்சாலிடேஷன் அப்படிங்கிறதையும் பாஜக ப்ராப்பராக அதை கரெக்டாக பார்த்து அறுவடை பண்ணியிருக்குங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ரெண்டாவது பாயிண்ட்டு ரொம்ப கலோக்கிலாக சொல்கிறாங்க, மோடி பிரச்சாரத்துக்கு போகாதனால தான் பாஜக ஜெயிச்சிருச்சு ஹரியானால அப்படின்னு கலோக்கியலாக சொல்லலாம். ஆனால் அதில் ஒரு விஷயம் இருக்குது, ராகுல் பிரச்சாரத்துக்கு போகாமல் குறைத்து கொண்டிருந்தால் இந்த சீட்டும் வந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அப்போ எழுப்ப வேண்டிய தேவை இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு போகும்போதும் அந்த தலைவர் அந்த மாநிலத்தினுடைய பெருமைகளை அதை கருதிய கொள்ளக்கூடியவங்க தான் போவாங்க. ஆனால் இண்டிபெண்டாக செயல்படுவதற்கு மோடியும் Amitshah வும் ரிப்பீட்டடாக திரும்ப திரும்ப வரலனாலும் ஒரு தர்மேந்திர பிரதான இன்சார்ஜாக போட்டு நயப் சிங் சைனி ஏழு மாதம் முதலமைச்சராக இருந்திருக்கிறார், அவரை போட்டு அவங்களால மேனேஜ் பண்ண முடியுது அப்படின்னா பிஜேபி மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டை களத்தில் செய்திருக்கிறது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டோர் டு டோர் கேம்பெயினா அஃப்கோர்ஸ் பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ் என்கிற ஒரு அமைப்பு பேக்கப்பில் இருக்குது. அந்த ஆர்எஸ்எஸ் ஹரியானால தண்ணி இல்லாமல், சோறு தண்ணி இல்லாமல் வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஸோ அதனுடைய நீட்சியாகவும் நம்ம இந்த பர்டிகுலர் விஷயத்தை பார்க்கணும். ஆக இப்படியான ஒரு ஸ்பேஸ் அப்படிங்கிறத அவங்க செஞ்சுருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி டோர் டு டோர் ஒர்க்கில் அதில் கோட்டை விட்டுருக்கிறது அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் பத்து ஆண்டுகள் ஆட்சி ஒன்றும் அப்படியெல்லாம் தேனாரும் பாலாறுலாம் ஓடிடல ஹரியானாவில். அதுக்கு பிறகும் உங்களால் ஜெயிக்க முடியல அப்படின்னா நீங்கள் உங்களை தேடி வந்த வெற்றியை நீங்கள் தட்டி விட்டுட்டீங்களோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏன்னா நீங்கள் மோடியினுடைய ஃபோட்டோஸை போடாமல் கேம்பெயினுக்கு பெரிய லெவலுக்கு அவரை கூப்பிடாம அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னா கிரவுண்டில் அவங்க ஸ்ட்ராங்காக வேலை செஞ்சு வச்சுருக்காங்க. பத்து வருஷம் பவரில் இல்லைன்னா நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணியிருக்கணுங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? திரும்பவும் போய் எதிர்கட்சி வரிசையில் உட்கார்ந்து அப்படின்னா you are literally wiped away அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வருது. இந்த இடத்துல தான் நம்ம ஹோல்டு பண்ணிட்டு காங்கிரஸ் தன்னுடைய மிக பழம்பெரும் தலைகளை அவர்களை பிஜேபி மாதிரி இந்த மகரிஷி மார்க் மண்டலா அதில் போட்டுட்டு நீங்கள் ஆலோசனை மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் அடுத்த லெவல் ஆஃப் லீடர்ஸை உள்ளே இறக்குறோங்கிற இடத்துக்கு வர வேண்டும். நான் கேட்குறேன், தீபிந்தர் சிங் ஹூடா இதாகிட்டார், எம்பி ஆகிட்டார். பூபிந்தர் சிங் ஹூடா ஒரு ஓய்வுக்கு போனால் தான் என்ன, பையன் எம்பியாக இருக்கட்டும், நான் சி சீஃப் மினிஸ்டர் ஃபேஸாக வருவேன், I am neither retired nor tired அப்படின்லாம் அவர் பஞ்செல்லாம் பேசுகிறார். அவருக்கு எழுபது எழுபத்தி ஏழு வயதை அட கடந்தவர் அவர். அவர் நான் டயர்டும் ஆகலை ரிட்டையர்டும் ஆகலை அப்படின்னுட்டு அது கேட்க கலோக்கிலாக இருக்கு. ஆனால் கிரவுண்டில் நீங்கள் கனெக்ட் ஆகுறீங்களா, மாடர்னைசேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணுறீங்களா? இரநூத்தி நாற்பது சீட்டு அப்படிங்கிற எண்ணுக்கு பிஜேபி பார்லிமெண்ட் தேர்தலில் வந்த பிறகு கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணாங்க, கிரவுண்டில் ஒர்க் பண்ணாங்க. அதை விட முக்கியம் ஆர்எஸ்எஸை கூப்பிட்டு சமாதானப்படுத்தி நீங்கள் போய் வேலை செய்யுங்க, நாங்கள் மற்ற வேலைகளை பார்த்துக்குறோன்னு ஒர்க் பண்ணாங்க. எத்தனை இடத்துல நீங்கள் கூட்டம் போட்டீங்க, எவ்வளோ பேரை கூப்பிட்டு கோர்ஸ் கரெக்ஷனுக்கு வேலை பார்த்தீங்க, தோத்ததுக்கு காரணம்னா அவங்கள என்ன பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இது இங்கே மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல்நாத்துக்கும் திக்விஜய் சிங்குக்கும் அங்கே இதுக்கு முன்பாக என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மத்திய பிரதேசில் அவங்களுக்கு என்ன ஆச்சு? மத்திய பிரதேசத்தில் பேக் டு பேக் கிட்டத்தட்ட நாலு கவர்மெண்ட்டுங்க. நல்ல ஒரு ஒன்றரை வருஷம் நீங்கள் ஏதோ ஆட்சியை பிடிச்சிருந்தீங்க, அதை கவுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது நியாயம் இல்லைங்கிறதெல்லாம் வேற. ஆனால் வரிசையாக இருந்திருக்கார்கள். பதினெட்டு ஆண்டு காலம் சிவராஜ் சிங் சௌஹான் ஒரு ஒரு சீஃப் மினிஸ்டராக அங்கே இருக்க முடிகிறது. காங்கிரஸ் அங்கே என்னவாக இருக்கிறீர்கள்ங்கிற பாயிண்ட் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசோக் கெலாட் ராஜஸ்தானை ஏன் பறி கொடுத்தாருங்கிற கேள்வி இருக்குது. பூபேஷ் பாகல் சத்தீஸ்கரை ஏன் பறி கொடுத்தாருங்கிற கேள்வி இருக்குது. உங்ககிட்ட தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்களே தவிர இந்த தலைவர்கள் அடுத்த தலைமுறையை பெனட்ரேட் பண்ணாங்களா? அதை விட முக்கியம், அடுத்த தலைமுறை கேடர்ஸ் முதல்ல இந்த தலைவர்களோட கம்யூனிகேட் பண்ணக்கூடிய இடத்துல தலைவர்கள் இருக்கிறார்களாங்கிற கேள்வி இருக்குது. நீங்கள் அதெல்லாம் எதையுமே ரிவைவ் பண்ணாமல் டச் பண்ணாமல் தான் விடுவீங்க, எங்கள் லீடர்ஸ் பார்த்துப்பாங்கன்னா லீடர்ஸ்க்கும் உங்கள் கேடர்ஸ்க்குமே கனெக்ஷன் இல்லாத போது அதுக்கு மிகப்பெரிய என்ன முடிவை கொடுக்க வேண்டுமோ இப்படி தான் கொடுக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்கள் இது வெற்றி கைக்கு வந்த வெற்றிங்க, அதை தள்ளி விட்டுட்டு உட்காருவீங்க அப்படின்னா பத்தாண்டு ஆன்டி இன்கம்பன்சி அப்படி ஜெயிக்க முடியாத லெவலுக்கா காங்கிரஸ் இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி தான் நம்ம எழுப்ப வேண்டியிருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குமாரி செல்ஜா அவர்கள் ரொம்ப வருத்தத்தோட பல விஷயங்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதில் காங்கிரசினுடைய தலைமை தலையிட வேண்டும், மத்திய தலைமை அப்படிங்கிறது அவங்களுடைய பாயிண்டாக இருக்குது. காங்கிரசினுடைய காரியகர்த்தாக்கள், எங்களுடைய ஒர்க்கர்ஸ், அவங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் இன்னைக்கு சோர்ந்து போயிருக்காங்க, ஏமாந்து போயிருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது உள்ளபடியே எனக்கு வருத்தமாக இருக்குது, வலியாக இருக்குது. ஏன் தோத்தோம் அப்படிங்கிறத மத்திய தலைமை அசஸ் பண்ணணும், தோல்விக்கான காரணத்தை. இது எப்பயும் போல அப்படின்லாம் விட்டுறக்கூடாது. வழக்கமாக நம்ம எலெக்ஷன் வந்தோம் முடிஞ்சிருச்சு, சரி வேலையை பாருங்கள், எதிர்கட்சி அஞ்சு வருஷம் வேலை செய்யுங்கலாம் சொல்ல முடியாது. இது தோற்றதற்கு காரணம், பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சிக்கு வர முடியாமல் போனதற்கு யார் வேலை செய்யாததெல்லாம் காரணம் என பார்த்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. ஹை கமாண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்ட்டியை ரிவைவ் பண்ணுறதோடு சேர்ந்து இந்த மோசமான முடிவுக்கான காரணங்களை களைய வேண்டும், அப்படிப்பட்ட ஆட்களை கட்சியிலிருந்து களையெடுக்க வேண்டும் என்கிற ஒரு குரலை எழுப்பியிருக்கிறார்கள். ஏன்னா திரும்ப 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 இவங்க எல்லாம் போய் வரிசையாக அங்கே டெல்லியில் நின்று யார் முதலமைச்சர் ஆகிறது வெற்றி பெற்றால் அப்படிங்கிறத நோக்கி தான் நகர்த்தினாங்களே தவிர அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இவங்க உள்ளுக்குள்ளே இருக்க வேண்டிய பல விஷயங்களை அவங்க எடுத்துக்காமல் போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இதை தாண்டி மகாவிகாஸ் அகாதிக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அப்டேட்டாகவும் நம்ம பார்க்கணும். ஏன்னா பிரிந்து நின்றீர்கள் என்றால் கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய வெளிப்படையாகவே பிரிவுகள் வெளியில் தெரிய ஆரம்பிச்சது அப்படின்னா எதிர்கட்சிக்கான எட்ஜ் என்பது ரொம்ப கிளியராக இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். ஹரியானாவில் மற்றும் ஒரு விஷயம் ஸ்பாயில் ஸ்போர்ட் அப்படின்னு நம்ம பார்க்கணும். மக்கள் நல கூட்டணி போல் அங்கே உருவான இரண்டு பேர், அது இந்தியன் நேஷனல் லோக்தள், அதே போல் ஜன் ஜனநாயக் பார்ட்டி ஜேஜேபி, துஷ்யந்த் சௌதாலாவும் சரி, இந்த பக்கம் இன்னொரு சௌதாலாவும் இவங்க பண்ண வேலையினாலையும், அதே போல் ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவால் தனியாக நின்னார். ஒரு தொகுதியெல்லாம் பார்த்தேன், நோட்டாவுக்கும் கீழே தான் ஆம் ஆத்மி இருக்கிறது. சில தொகுதிகள்லாம் பார்த்தா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ஓட்டு வாங்கியிருக்காங்க, நோட்டா அறநூறு ஓட்டு என்னமோ வாங்கியிருக்கு. ஸோ அந்த லெவலுக்கு அவங்க இருந்தாலும் கூட ஏன் இந்த ஸ்பாயில்ஸ் போட்டு விளையாடினாங்க? அப்போ நீங்கள் எல்லாருமே ஒன்றா இல்லையா அப்படிங்கிற கேள்வி இல்லாமல் இருக்குது. அஃப்கோர்ஸ் அப்போ இந்த ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, ஒரு சிங்கிள் ஃப்ரண்ட்டாக யுனைடெட் ஃப்ரண்ட்டாக ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியை வீசுவதற்கு எல்லாரும் ஒருங்கிணையக்கூடிய எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமை இருக்கு இல்லையா, அது மிக முக்கியமானது அப்படிங்கிறத புரிந்து கொண்டதன் காரணமாக தான் Uddhav Thackeray சொல்லியிருக்கிறார். நம்ம உடனடியாக பார்க்க வேண்டியது யார் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு என்ன முடிவு பண்ணாலும் கூட சேர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்டாக நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஸோ இப்படியான விஷயங்களை காங்கிரஸ் கையில் எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒன்று. காங்கிரசினுடைய அமைச்சரவை குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் வெற்றியை கொண்டாடுவதற்கான நேரம்ங்கிறது ஜம்மு காஷ்மீருடைய கிரவுண்ட் எப்பயுமே வேற தான். அதை நீங்கள் ஒட்டுமொத்தமாக ரிவைவ் ஆயிடுச்சு, பார்ட்டி இதாயிடுச்சு என்று நினைப்பீர்கள் என்றால் நீங்கள் தவறு செய்வதாக தான் அர்த்தம். இதில் நல்லா கவனிக்கணும், மோடி Amitshah வும் கிரவுண்டுக்கு திரும்ப திரும்பலாம் போகாமலே ஹரியானாவில், அதாவது டே அங்கே கட்சியினுடைய தலைமையை, மாநில தலைமையை பவரை கொடுத்து நீங்கள் ஒர்க் பண்ணுங்கன்னு விட்டுட்டு மேலேருந்து சில முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும் முடிவை கேட்டுட்டு அவங்களால ஜெயிக்க முடிகிறது என்று சொன்னால், Maharashtra வில் அவங்க ஏற்கனவே போக ஆரம்பிச்சிட்டாங்க. மோடி எந்த அளவுக்கு லெத்தார்ஜிக்காக ஹரியானாவில் இருந்தாருன்னா அங்கே எலெக்ஷன் கேம்பெயின் நடந்துகிட்டு இருக்கு, அவர் கிளம்பி குவாட் சம்மிட் போகிறேன்ட்டு யூஎஸ் கிளம்பி போயிட்டார். அப்படியெல்லாம் அவர் போகக்கூடியவர் கிடையாது. ஆனால் அவர் போனார். நம்ம போ ஏன்னா ஒருவேளை இதில் தோத்துட்டோம் அப்படின்னா நம்ம முகத்தை போட்டு நம்ம போய் பிரச்சாரம் பண்ணி தோத்துட்டோம்னு வந்துருமே அப்படிங்கிறதுக்காக அவர் கான்ஷியஸாக நகர்ந்தார்னு வச்சுக்கோங்க. அது பாசிட்டிவாக நெகட்டிவாக என்பதை தாண்டி வேறு முகங்களோடு அவர்களால் ஜெயிக்க முடிந்திருக்கிறது. கோர்ஸ் கரெக்ஷன், அதாவது கடந்த மே மாதம் வந்த முடிவுகள் இருக்கு இல்லையா, அந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸை பார்த்துட்டு மே முடிஞ்சு ஜூனில் அவங்க ஆட்சி இருக்கும் பொழுது அதற்கு பிறகு அவங்க கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்கிறத தான் இவ்வளவு விஷயங்களும் காட்டுகிறது. இந்த சோ கால்டு சோஷியல் இன்ஜினியரிங், அதுக்கு அவங்க என்ன வேணாலும் பேர் வச்சுக்கலாம், அதை ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத காங்கிரஸ் கற்றுக்கணும். காங்கிரஸ் மேபி அந்த கிணத்துக்குள்ளே இறங்கி தூர் வாடுறதும்பாங்க, இல்லை பழைய பில்டிங்கை புனரமைக்கிறதுக்கு ஒட்டடை அடிக்கிறது மற்றதெல்லாம் சொல்கிற க்ளீனிங் வேலை மாதிரி போட வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் இந்த இடத்துல அஃப்கோர்ஸ் ஒரு பலமான எதிர்கட்சியாக அவர்கள் வந்தாலும் கூட பதினைந்து ஆண்டுகளாக நீங்கள் பலமான எதிர்கட்சியாகத்தான் எதிர்கட்சியாகவே இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் கட்சியினுடைய கட்டமைப்பு சோர்வுறும். அப்போ நீங்கள் பிஜேபிக்கு எப்படி ஆர்எஸ்எஸ் பேக் பண்ணுகிறதோ அதே போல் மக்களிடம் டோர் டு டோர் கனெக்ட் ஆகக்கூடிய அமைப்புகளை உருவாக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. எனி அப்போசிஷன், அது காங்கிரஸ் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை அங்கே மாநில கட்சிகள் எழுந்து அவங்க ஒரு ரிவைவலாக புதிய விதத்தில் வந்தாலும் கூட அது வரவேற்கத்தக்கது தான். அதை அவர்கள் செய்கிறார்களா அப்படிங்கிறது தான் ரொம்ப பிரதானமான கேள்வியாக இருக்கிறது. பாடங்களை கற்றுக்கொள்கிறார்களா? அடுத்து மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், டெல்லியில் அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். ஸோ இதனோட அப்டேட்ஸ், இதனுடைய மற்ற அனாலிசிஸ் எல்லாம் நம்ம பின்னாடி விரிவாக பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.